உண்மைகளை உரக்க சொல்லும் iNews 360 கோணத்திலும் நடுநிலை செய்திகள்.
கிருமிகளை அழிக்கும், நோய்கள் வராமல் தடுக்கும். வாங்குங்கள் welcome phenyl மற்றும் கிளீனிங் பொருட்கள் உங்கள் வீட்டு அருகில் கடைகளில் கிடைக்கும்.
ஆவடி மாநகராட்சிக்குட்பட்ட 33 வார்டு ரெட்டியப்பாளையம் பகுதியில் ஆவடி மாநகராட்சி ஏபிசி நாய்கள் கருத்தடுப்பு கட்டிடத்தில் அகற்றக்கோரி பொதுமக்கள் முற்றுகை போராட்டம் நடத்தி வந்தனர். இதைத் தொடர்ந்து நேற்று விலங்குகள் கருத்தடை மையம் மருத்துவமனையை அகற்றக்கோரி பாஜக மாவட்ட தலைவர் திரு அஸ்வின் தலைமையில் மற்றும் கூட்டணி கட்சி அதிமுக சார்பாக திரு SKS மூர்த்தி மற்றும் நிர்வாகிகளுடன் சென்று ஆவடி மாநகராட்சி ஆணையரிடம் மனு கொடுத்தனர்.
அவர் என்ன பண்ண, அவர் சொல்றாரு. ஆஹா, இப்ப நம்மள மாதிரி பேச பிரச்சனை.
எங்களுடைய நகரத்தில் தான்.